வாங்கிய காய்கறிகள் பல நாள் கெடாமல் இருக்க ஃப்ரிட்ஜில் ஒரு டி-ஷர்ட் செய்யும் மாயம். ஒரே ஆச்சரியம்தான். ஃப்ரிட்ஜில் காய்கறிகளை பாதுகாப்பது பலருக்கும் ஒரு சவாலாகவே இருக்கும். குறிப்பாக பிளாஸ்டிக் கவர்களில் காய்கறிகளை வைத்துவிட்டால் அதன் உள்ளே காற்றோட்டம் இல்லாததால் அவை விரைவில் வாடிவிடுகின்றன. சில சமயம் இரண்டு நாட்களுக்குள் பச்சை மிளகாய் அல்லது கீரை போன்றவை சுருங்கி கெட்டுப்போய் தூக்கி எறிய வேண்டிய நிலை ஏற்படும். இது வீணும் செலவுமாக மாறுகிறது. ஆனால் வீட்டிலேயே கிடைக்கும் ஒரு எளிய பொருள் பழைய டி-ஷர்ட் இந்த பிரச்சனையை எளிதாக தீர்த்துவிடும். வெஜிடபிள் பாக்ஸின் அடியில் ஒரு சுத்தமான டி-ஷர்ட்டை விரித்து வைக்க வேண்டும். அதன் மேல் காய்கறிகளை அடுக்கி வைக்கும்போது காய்கறிகளில் உருவாகும் ஈரப்பதம் அந்த துணியில் உறிஞ்சிக்கொள்ளும். இதனால் காய்கறிகள் ஈரமடைந்து சிதைவதற்கான வாய்ப்பு குறைந்து நீண்ட நாட்களும் பசுமையாக இருக்கும். இது முற்றிலும் செலவில்லாமல் கிடைக்கும் வீட்டு குறிப்பு என்பதால் அனைவரும் எளிதாக செய்து பார்க்கலாம். இந்த முறையை காய்கறிகளுக்கே மட்டுமின்றி பழங்களுக்கும் பயன்படுத்தலாம். ஆப்பிள், பேரிக்காய், மாங்கனி போன்ற பழங்கள் ஈரப்பதம் காரணமாக சீக்கிரமே கருகிவிடுகின்றன. ஆனால் டி-ஷர்ட்டை அடிப்படையாக வைத்தால் அந்த ஈரம் துணியில் உறிஞ்சப்பட்டு பழங்கள் நீண்ட நாள் பசுமையுடன் காக்கப்படும். இதனால் அடிக்கடி மார்க்கெட்டுக்கு சென்று வாங்க வேண்டிய சிரமமும் குறையும். ஃப்ரிட்ஜின் உள்ளே அதிக ஈரப்பதம் இருந்தால் சுவற்றின் நீர் சொட்டுவது போல தோன்றக்கூடும். அந்த ஈரப்பதமே காய்கறிகளை விரைவில் கெடுக்கும். ஆனால் டி-ஷர்ட் பயன்படுத்தினால் அந்த ஈரம் உறிஞ்சப்பட்டு பாக்ஸ் வறட்சியாக இருக்கும். இதனால் காய்கறிகளும் பழங்களும் சுத்தமாகவும் மணமில்லாமலும் இருக்கும். கூடவே ஃப்ரிட்ஜில் நாற்றம் உருவாகும் பிரச்சனையும் முற்றிலும் குறையும். இன்றைய காலத்தில் காய்கறிகளின் விலை அதிகம். வாங்கியவுடன் கெட்டுப்போனால் அது வீணான செலவாகும். ஆனால் பழைய டி-ஷர்ட் போன்ற எளிய பொருளால் இந்த பிரச்சனையை தடுக்கலாம்.
டிஷர்ட்டை ஃப்ரிட்ஜில் வச்சு பாருங்க. ஆமாங்க, காய்கறி வாங்கிட்டு அப்படியே ஃப்ரிட்ஜில் இருக்கிற வெஜிடபிள் பாஸ்கெட்ல நீங்க போட்டு வச்சீங்கன்னா தண்ணி அதுல சேர்ந்து காய்கறிகள்லாம் சீக்கிரமா அழுகி போயிடும். வெஜிடபிள் ட்ரேல பழைய டிஷர்ட்டை எடுத்து இந்த மாதிரி நீங்க போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்க காய்கறியெல்லாம் அடுக்கி வச்சீங்கன்னா எக்ஸ்ட்ரா இருக்கிற தண்ணியெல்லாம் அந்த டிஷர்ட் அப்சர்வ் பண்ணிக்கும். காய்கறிகளும் ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷா இருக்கும், அழுகியும் போகாது. டிஷர்ட்டை ஃப்ரிட்ஜில் வச்சு பாருங்க. ஆமாங்க, காய்கறி வாங்கிட்டு அப்படியே ஃப்ரிட்ஜில் இருக்கிற வெஜிடபிள் பாஸ்கெட்ல நீங்க போட்டு வச்சீங்கன்னா தண்ணி அதுல சேர்ந்து காய்கறிகள்லாம் சீக்கிரமா அழுகி போயிடும். வெஜிடபிள் ட்ரேல பழைய டிஷர்ட்டை எடுத்து இந்த மாதிரி நீங்க போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்க காய்கறியெல்லாம் அடுக்கி வச்சீங்கன்னா எக்ஸ்ட்ரா இருக்கிற தண்ணியெல்லாம் அந்த டிஷர்ட் அப்சர்வ் பண்ணிக்கும். காய்கறிகளும் ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷா இருக்கும், அழுகியும் போகாது.